ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். குரூப் ஃபோர் ரிலேட்டடாக இலக்கணம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொருந்தாத இணை எதுவென கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. கேள்வி ஒன்று, பொருந்தாத இணை எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றுக்கான பதில் முன்பு அருகு, இதுதான் வந்து பொருந்தாதது. மீதி மூன்றுமே பொருந்தக்கூடியது. எப்படின்னா இங்கும் அங்கும், கீழே மேலே, அருகில் தொலைவில் எல்லாமே கரெக்டாக தான் பொருந்திருக்கு. முன்பு அருகு அப்படிங்கிறது மட்டும்தான் பொருந்தாமல் அமைஞ்சிருக்கு. பொருந்தாத இணை எது வேணால் கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவதுக்கு பொருந்தாதது வாழைப்பூ உவர்ப்பு அப்படிங்கிறது பொருந்தாதது. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி. முதல் ஆப்ஷன் கார்ப்பு மிளகாய் கரெக்டு, எலுமிச்சை புளிப்பு கரெக்டு, மாம்பழம் இனிப்பு கரெக்டு, வாழைப்பூ உவர்ப்புன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து தவறு. கேள்வி மூன்று, பொருந்தாத சொல்லை கண்டுபிடி. எது பொருந்தலை அப்படின்னு பார்க்கும் பொழுது இலைகள் டேஷ் என்று அசைகிறது. இலைகள் எப்படி அசையுது? சலசல அப்படின்னு அசையுது இலைகள். மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சலசல. இது இதுதான் வந்து பொருத்தமான சொல். கேள்வி நான்கு, பொருத்தமான சொல்லை கண்டறிக. காற்று டேஷ் என்று வீசுகிறது. காற்று எப்படி வீசுது? எந்த மாதிரியான ஃபீல் நமக்கு கிடைக்குது காற்று வீசும் பொழுது? குளு குளுன்னு இருக்கும் இல்லையா? டி தான் கரெக்டு. கேள்வி ஐந்து, பொருத்தமான சொல்லை கண்டறிக. வண்டி டேஷ் என்று ஓடுகிறது. வண்டி எப்படி ஓடுது? ஐந்துக்கான பதில் கடகடவென ஓடுகிறது. கேள்வி ஆறு, பொருத்தமான சொல்லை கண்டறிக. மழை டேஷ் என்று பெய்கிறது. மழை எந்த மாதிரி வருது? ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மழை சடசடவென வருகிறது.
கேள்வி ஏழு, பொருத்தமான சொல்லை கண்டறிக. குழந்தை டேஷ் என்று சிரித்தது. குழந்தை எப்படி சிரிக்குது? கலகல. ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி, குழந்தை கலகலவென சிரித்தது. கேள்வி எட்டு, அருகில் நிற்கும் மரங்களை அசைத்தே செய்தவன் யார்? அருகில் நிற்கும் மரங்களை அசைத்தே செய்தவன் யார்? மரங்களை அசைக்கிறது யார்? எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி, காற்று தான் மரங்களை அசைக்கும். கேள்வி ஒன்பது, காண முடியா காற்றை பற்றி பாடல் பாடியவர் யார்? காண முடியா காற்றை பற்றி பாடலை பாடினது ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அழ வள்ளியப்பா. இதோட இன்னைக்கான ஆப்ஜெக்டிவ் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸு முடிஞ்சிருக்கு.